வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போற சப்ஜெக்ட் எல்லாருக்குமே பிடிக்கும், எல்லாருக்கும் இன்னைக்கு தேவையானது. எல்லாருமே இந்த விஷயத்தினாலதான் வேதனையிலையும் கஷ்டத்திலையும் கவலையிலையும் கண்ணீர்லையும் இருக்கும். ஏன் நிறைய பேர் வாழ்க்கையை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறதுக்கு கூட இன்னைக்கு பணம் தான் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. அதுலயும் பாத்தீங்கன்னா நம்ம ஒரு கார் வாங்கலாம், வீடு வாங்கலாம், சொகுசா வாழலாம் அப்படின்னு நம்மளோட ஆடம்பர செலவுக்கு கடன் வாங்கி அந்த கடனை கட்ட முடியல அப்படின்னு பிரச்சனையில இருந்தா கூட ஒரு விதத்துல நம்ம ஏத்துக்கலாம், நமக்காக கடன் வாங்கணும். ஆனா நிறைய பேருக்கான பிரச்சனை மத்தவங்களுக்கு உதவி செய்யறோம், மத்தவங்களை ஒரு பிரச்சனைன்னு சொல்றாங்களேன்னு சொல்லி பரிதாபப்பட்டு அனுதாபப்பட்டு அல்லது உதவலாமே, சரி வாழ்க்கையில அவங்க முன்னேறிட்டுமே அப்படின்னு நிறைய பேர் நம்ம மத்தவங்களுக்கு உதவிக்காக போய் இன்னைக்கு அந்த உபத்திரத்தினால நம்ம பெரிய மன துயர்லையும் மீளாத ஒரு கஷ்டத்திலையும் வேதனையிலையும் இருக்கிறோம். அப்ப அப்படி நம்ம ஏமாந்து போயிட்டோம், அவங்களோட சுயரூபம் எனக்கு தெரியல, அவங்க என்ன நோக்கத்தோட எங்ககிட்ட வந்து பரிதாபமா பழகுனாங்க, ரொம்ப சிரமமா இருக்க மாதிரி காமிச்சுக்கிட்டாங்க, அல்லது இன்னைக்கு உதவி செஞ்சிட்டோம், நான் தான் ஜாமீன் போட்டேன், கேரண்டி போட்டேன், அதனால இன்னைக்கு அவங்க அந்த கடனை கட்டுறதுக்கோ அல்லது நான் வாங்கி கொடுத்த பணத்தை திருப்பி கொடுக்கவோ அவங்க தயாரா இல்லை, அல்லது அவங்க வந்து திட்டம் போட்டு எங்ககிட்ட பழகி என்னோட பத்திரத்தை வாங்கி வச்சுட்டாங்க, அல்லது நான் யாருக்கிட்டையாவது லோன் வாங்கி கொடுத்தேன், அல்லது நான் ஜாமீன் போட்டு லோன் வாங்கி கொடுத்தேன், அல்லது என்னோட டாக்குமெண்ட்டை பயன்படுத்தி அவங்க லோன் வாங்கிட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் இன்னைக்கு இருப்பீங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு நீதி கிடைக்கிறதுக்கும் கடவுள் உங்களோட பிரச்சனையை சரி செய்யறதுக்கும் வருஷத்துல ஒரு முறை வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளை பத்தி நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த நாளில் நம்ம கடவுளிடம் நியாயம் கேட்கலாம், நம்மளோட உண்மையான பிரச்சனையை கடவுளிடம் சொல்லலாம். கடவுள் கட்டாயமாக உங்களை ஏமாற்றியவர்களையும் உங்களை நய வஞ்சகமாக உங்களை வஞ்சித்தவர்களையும் உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களையும் உங்களை மிகப்பெரிய மீளா துயரில் விட்டு சென்றவர்களையும் நிச்சயமாக கடவுள் நல்வழிப்படுத்தி உங்களுக்கான நியாயத்தை, உங்களுக்கான நிவாரணத்தை, நீங்கள் இழந்ததை மீட்டு தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள்ங்கிறது ஆண்டுக்கு ஒரு முறை வரும். இந்த ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த அற்புத நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடா இருக்கலாம், பிரார்த்தனையா இருக்கலாம், அல்லது கடவுள்கிட்ட முறையிடுவதா இருக்கலாம். அதை கடவுள் உடனடியாக கேட்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாளை பத்தி நம்ம பார்க்க போறோம். என்னுடைய கஷ்டமும் கவலையும் தீரணும், என்னோட வேதனை அவமானம் நீங்கணும், உதவி செஞ்சோம், அடுத்தவர்களுக்கு உதவியாக இருந்தோம், நம்புனோம், அவர்களோட நம்ம வந்து நட்பா இருந்தோம், உறவாக இருந்தோம், ஆனா அதனால இன்னைக்கு நான் வேதனையில இருக்கேன்னு நினைக்கக்கூடியவர்கள் நீங்க எல்லாருமே வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் முதல்ல என்னுடைய பிரச்சனை தீர வேண்டும்னு போட்டுட்டு உங்களோட ராசி நட்சத்திரத்தை நீங்க பதிவிடுங்கள். நிச்சயமாக வரக்கூடிய அந்த சிறப்பு நாளில் உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரத்திற்கு கடவுளிடம் பிரார்த்தனை செய்யப்படும். அந்த பிரார்த்தனை உங்களுக்கு நேரடி ஒளிபரப்பாகவும் செய்யப்படும். அப்படிப்பட்ட அந்த சிறப்பு வாய்ந்த நாள் என்ன, அன்னைக்கு நம்ம என்ன வழிபாடு செய்யணும், எங்கே செய்யணும் அப்படிங்கறத இன்னைக்கு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த சேனல்ல இப்போதான் முதல் தடவை பார்க்குறோம், இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலினாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களோட கஷ்டமும் கவலையும் வேதனையும் தீருவதற்கு இந்த வீடியோ முழுமையாக பலன் தருங்கிறதுனால ஸ்கிப் பண்ணாம பார்த்துடுங்க. பெல் பட்டன்ல போய் நீங்க ஆல் ஆப்ஷன் கொடுக்கும்போது நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களுமே உங்களுக்கு தொடர்ந்து வரும். நீங்க எந்த விதமான வளர்ச்சியும் எந்த விதமான முன்னேற்றமும் காண்பதற்கு இந்த சேனல் எப்பவுமே வழிகாட்டியாக இருக்குங்கிறத மறந்துடாதீங்க. அதனால இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க, ஃபேஸ்புக்கில் இருக்கிறவங்க, வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக் குரூப்பில், வாட்ஸ்அப் குரூப்பில், ட்விட்டரில், இன்ஸ்டாகிராமில் எல்லாத்துலேயுமே வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய ஷேருங்கிற அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பல ஆப்ஷன் வரும். நீங்கள் அதன் வழியாக எல்லாருக்குமே ஷேர் பண்ணியும் நீங்கள் உதவியாக இருக்க முடியும். பொதுவாக நமக்கு நியாயம் கிடைக்கணும்னா எந்த கடவுளை வழிபாடு செய்யணும் அப்படின்னா பைரவரை வழிபாடு செய்யணும். நான் ஏமாந்துட்டேன், என்னை ஏமாத்திட்டாங்க, நான் துரோகத்தால பெரிய வேதனையில இருக்கேன், நான் சொத்தை இழந்துட்டேன், பணத்தை இழந்துட்டேன், பதவி இழந்துட்டேன், எனக்கு வர வேண்டிய ப்ரமோஷனை கூட நயவஞ்சகமா தட்டி பறிச்சுட்டாங்க, என் கூட பழகி ஒரு போட்டோ எடுத்து வச்சு என்னை ஏமாத்துறாங்க, என்கிட்ட ஒரு செக்கை திருடிட்டு போய் அந்த செக்கை வச்சு இன்னைக்கு என்னை பெரிய சிக்கல்ல மாட்டி விட்டாங்க, அல்லது நைஸா பேசி என்னை ஒரு ஜாமீன் கேரண்டி போட வச்சுட்டாங்க, அல்லது என்னை ஒரு மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ண வச்சுட்டாங்க, எம்எல்எம்ல பல பிரைவேட் ஃபைனான்ஸ்ல போட வச்சுட்டாங்க. இப்படி பல சிக்கல்கள். நம்ம நம்ம நேர்மையா இருந்திருப்போம், நம்ம உதவி செய்யலான் இருந்திருப்போம், ஆனா நம்மளை நிறைய பேர் ஏமாத்தி இருப்பாங்க. அந்த ஏமாற்றத்தினால இன்னைக்கு நடுத்தெருவுல நிக்கிறோம் அப்படின்னு பல பேர் எங்கிட்ட பேசுறத பார்த்துருக்கோம். ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு அற்புதமான நாளை கடவுள் நமக்கு தருவார். அதுல நம்ம நியாயம் கேட்கக்கூடிய கடவுள்னா பைரவர்னு சொன்னோம். எதனால அப்படின்னா சிவன் கோவிலின் சொத்துக்களை பராமரிப்பதில் தலைமை சேனாதிபதினா அவர் பைரவர் தான். அதனாலதான் இன்னைக்கும் பல ஆலயங்கள்ல, சிவன் ஆலயங்கள்ல ஆலயத்தை பூட்டி அந்த சாவியை பைரவரின் ஆலயத்தில் வைப்பதும் பைரவரிடம் காண்பித்து விட்டு செல்வதும் இன்னைக்கும் அந்த மரபு இருக்கிறதுக்கு அதுதான் காரணம். சிவன் சொத்து குலநாசம்னு சொல்லுவோம். அப்ப சிவனின் சொத்தை பாதுகாக்கும் பைரவரை நம் சொத்தை இழந்தால், நம் பெயரை இழந்தால், புகழை இழந்தால், நம்மளோட பதவியை இழந்துட்டோம் அப்படின்னா நம்ம பைரவரிடம் முறையிடும் பொழுது நிச்சயமாக நமக்கு ஏற்பட்ட அவமானம், நமக்கு ஏற்பட்ட இழப்புகள், பொருளாதார இழப்பு, சொத்து இழந்தது, எதுவாக இருந்தாலும் நம்ம எதை இழந்திருந்தாலும் அதற்கான நியாயத்தை கடவுளிடம் கேட்கலாம். பைரவர் அதை நமக்கு செய்து தருவார். இன்னைக்கு நம்ம வீடியோல அஷ்ட பைரவர்ல எந்த பைரவர் பணம், சொத்து, பதவி, புகழ் இதையெல்லாம் நம்ம இழந்துட்டோம்னா அதை மீட்டு தருவார், நமக்கான நியாயத்தை தருவார் அப்படிங்கிறத பார்க்க போறோம். மொத்தம் அஷ்ட பைரவர்னா 8 பைரவர். அந்த 8 பைரவர்ல அசிதாங்க பைரவர், ருரு பைரவர், உன்மத்த பைரவர், கபால பைரவர், சண்ட பைரவர், பீஷ்ண பைரவர், இப்படி 8 விதமான பைரவர்கள் உண்டு. இந்த 8 பைரவரில் பணத்தை குறிக்கக்கூடியவரும் பணத்தை தரக்கூடியவருமான பைரவர்னா இரண்டாவது பைரவரான ருரு பைரவர். இந்த ருரு பைரவருக்கு இன்னொரு பெயர் மகாலட்சுமி பைரவர். அப்ப அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் 16 செல்வங்களையும் தன்னுள் வைத்திருக்கக்கூடிய இந்த மகாலட்சுமி பைரவர் தான் நமக்கான இழந்த செல்வங்களையும் இழந்த பதவியையும் பொருளையும் நம்மளுடைய நல்ல பெயரையும் நமக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வையும் சம்பள உயர்வையும் நியாயமாக பெற்றுத்தரக்கூடியவர். சரி, வருஷத்துல ஒரு நாள்னு சொல்றோமே, அது என்னைக்கு அப்படின்னா வருடத்துல ஒரு முறை குருவோடு சுக்கிரன் இணைவார். அந்த குருவோடு சுக்கிரன் இணையும் அந்த மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு நாம் செய்யும் வழிபாடு மிகப்பெரிய அளவிலான நம்மளோட கோரிக்கையை இந்த ருரு பைரவர் நமக்கு பெற்று தருவார். அந்த கோரிக்கையை நிறைவேற்றி தருவார். காசியில இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் ஆலயத்தில் இந்த ருரு பைரவர் இருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த ருரு பைரவர் எங்கே எல்லாம் அஷ்ட பைரவர் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கோ அங்கே எல்லாம் இரண்டாவது பைரவராக இந்த ருரு பைரவர் வீற்றிருப்பார். அரசியலில் ஓரங்கட்டப்பட்டுட்டேன், என்ன நயவஞ்சகமா திட்டம் போட்டு வீழ்த்திட்டாங்க, அரசியல்ல எனக்கு மீண்டும் பதவி கிடைக்குமா, அரசாங்கத்துல எனக்கு பதவி உயர்வு கிடைக்குமா, கலைத்துறையில நான் ஓரங்கட்டப்பட்டுட்டேன், திட்டமிட்டு என்னை ஓரங்கட்டிட்டாங்க, சில பேர் நய வஞ்சகமா எனக்கு எதிராக குழிப்பறிச்சு சதி செஞ்சிட்டாங்க, நாச வேலையில ஈடுபட்டாங்கன்னா உங்களுக்கு திரைத்துறையில் மீண்டும் நீங்கள் மக்களை சென்றடைவதற்கும் மீண்டும் நீங்க திரைத்துறையில் ஒரு ரவுண்டு வருவதற்கான வாய்ப்பை இந்த மகாலட்சுமி பைரவரான ருரு பைரவர் தருவார். இந்த ருரு பைரவரை நம்ம என்னைக்கு வழிபாடு செய்யணும் அப்படின்னா குருவும் சுக்கிரனும் ஒன்றாக இணையக்கூடிய அந்த மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியில் நீங்க வழிபாடு செய்யணும். அஷ்டமி என்பதே பைரவர் வழிபாட்டிற்கு உகந்த நாள். அதிலும் தேய்பிறை அஷ்டமி என்பது பைரவர் மக்களுக்காக வெளியில் வந்து காட்சி தரக்கூடியவர். அன்னைக்கு மக்களின் குறைகளை தீர்ப்பதற்கு பைரவர் நேரில் வருவதாக ஐதீகம். அப்ப அந்த நாளில் நம்ம தேய்பிறை அஷ்டமியில் நாம் செய்யும் வழிபாடு நமக்கான குறைகளை நீக்கும், நமக்கான கோரிக்கையை நிறைவேற்றி தருவார். இப்ப மிதுன ராசியில குரு பகவானோடு சுக்கிரன் இணைந்திருக்கிறார். அப்ப இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் தான் மகாலட்சுமியை குறிக்கக்கூடியவர். அப்ப மகாலட்சுமி பைரவரை இந்த குரு சுக்கிரன் இணைந்த அப்ப இந்த தேய்பிறை அஷ்டமியில் நாம் வழிபாடு செய்யும் பொழுது ருரு பைரவர் நமக்கான நியாயத்தை பெற்றுத் தருவார். இன்னொன்னு, இந்த ருரு பைரவர் மகாலட்சுமியின் அம்சம். அப்ப லக்ஷ்மி தான் அஷ்ட ஐஸ்வர்யங்களுக்கும் அதிபதி. அது பணமா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், பதவியா இருக்கலாம், அறிவா இருக்கலாம், ஆற்றலாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அதை தரக்கூடியவர் மகாலட்சுமி. ஏன்னா அஷ்ட ஐஸ்வர்யங்களுக்கும் 16 செல்வங்களுக்கும் அதிபதி தாய் மகாலட்சுமி. அப்ப அந்த மகாலட்சுமியின் அம்சமான ருரு பைரவரை இந்த தேய்பிறை அஷ்டமியில், அதாவது ஆடி 31ஆம் தேதி வரக்கூடிய அந்த அஷ்டமியில் நீங்கள் வழிபாடு செய்வது உங்களுக்கான வளர்ச்சியை அதிகரிக்கும். இது ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி சனிக்கிழமையில வருது. இந்த தேய்பிறை அஷ்டமிங்கிறது விடியற் காத்தால சனிக்கிழமை தொடங்கி நள்ளிரவு முடிஞ்சிடுது. அப்ப கண்டிப்பாக உங்களுக்கு இந்த தேய்பிறை அஷ்டமி என்பது விடுமுறை நாளிலும் வருவதால் அன்னைக்கு கோகுலாஷ்டமியும் இருக்கு. அப்ப கண்டிப்பாக விடுமுறை நாளாக இருப்பதால் உங்களுக்கு கடவுள் தேய்பிறை அஷ்டமியில் நீங்க ருரு பைரவரிடம் முறையிடுவதற்கும் உங்கள் கோரிக்கையை வைப்பதற்கும் இயற்கையாகவே உங்களுக்கு வழிவிடுகிறார். இந்த நாளில் நம்ம என்ன வழிபாடு செஞ்சா சிறப்பு அப்படின்னா, பைரவர் என்றாலே அவர் சிவப்பு நிறத்தை குறிக்கக்கூடியவர். அதிலும் மகாலட்சுமி பைரவர் என்பவர். அப்ப உங்களுக்கு இந்த நாளில் நீங்க சிகப்பு நிற, அதாவது பிங்க் நிற தாமரை மலரில் நீங்க ஒரு அகல் விளக்கை வைத்து அதில் தீபமேற்றி வழிபாடு செய்வது சிறந்த பலனை தரும். ஏன்னா இங்கே மகாலட்சுமி பைரவர், அப்ப மகாலட்சுமி அப்படின்னா தாமரை, அதுல தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு செய்யறோம். ஒரு தாமரை மலரை நீங்க அதை விரிச்சு அதன் உள்ளே ஒரு அகல் விளக்கை வைத்து பைரவரை வழிபாடு செய்யணும். இந்த நாள்ல காலையிலிருந்து மாலை வரைக்கும் எப்ப வேணாலும் நீங்க வழிபாடு செய்யலாம். நீங்க வழிபாடு செய்யறதுல ஒரே ஒரு விஷயம்தான், அன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி நாளா இருக்கணும், ருரு பைரவரா இருக்கணும். அப்ப அஷ்ட பைரவர் ஆலயங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் அந்த பைரவரின் முன்னிலையில நீங்க இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யலாம். ஒருவேளை உங்களுக்கு பைரவர் அந்த மாதிரி அமையவே இல்லை அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணியும் தெரிஞ்சுக்கலாம். சேலம் மாவட்டத்துல ஆரகலூர்ல அஷ்டபைரவர் ஆலயம் இருக்கு. அதே மாதிரி சேலம் மாவட்டம் அந்த அஷ்டபைரவர் ஆலயத்துக்கு பக்கத்திலேயே மகாலட்சுமி ஆலயத்திலையும் இந்த ருரு பைரவர் தனி சன்னதியில இருக்கிறார். ஸோ அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல அஷ்டபைரவர் சன்னதி இருக்கு. நீங்க அங்கே ருரு பைரவர்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமி பைரவர், அவரை ஒருவேளை நீங்க அடையாளம் கண்டுக்க முடியல, பெயர் எழுதி வச்சிருக்கீங்கன்னா அங்கே காளை மாடு அவருக்கு வாகனமா இருக்கும். அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அங்கே இந்த தாமரை மலர்ல ஒரு அகல் விளக்கு, மண் விளக்கா இருக்கலாம், வெத்தலை விளக்கா இருக்கலாம், அந்த மாதிரி ஒரு விளக்கை வச்சு அதுல நீங்க நெய் விட்டு திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ரொம்ப எளிமையான வழிபாடு. தாமரை மலரை வச்சு அதுல நீங்க திரி போட்டு தீபம் போட்டு தீபம் ஏற்றிட்டு ஒரு ஒரு நிமிடம் பைரவரை பார்த்து உங்களோட கோரிக்கையை சொல்லிடுங்க. ஒருவேளை கூட்டம் அதிகமா இருக்கிற ஆலயமா இருக்கு அப்படின்னா நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க அந்த ஆலய பிரகாரத்துல ஆலயத்தை ஒரு முறை வலம் வந்துட்டு அங்கே அமர்ந்து நீங்க இந்த கோரிக்கையை வழிபாடுல நீங்க சொல்லுங்க. மனசார நீங்க சொல்லுங்க. நிச்சயமாக உங்களுக்கான தடைகளும் தாமதமும் நீக்கும். உங்களோட ஏமாற்றம், இழந்தது, நீங்கள் தொலைத்தது, நய வஞ்சகமாக உங்களிடமிருந்து அபகரித்தது, அவங்களோட சுய ரூபத்தை நீங்க இப்பதான் தெரிஞ்சுக்கிறீங்கன்னா அவங்க கிட்ட இருந்தெல்லாம் உங்களுக்கு நியாயம் கிடைக்கும். எம்எல்எம்ல, தனியார் பினான்ஸ்ல அல்லது கிரிப்டோ கரன்சி, ஃபாரெக்ஸ்ன்னு சொல்லி பணம் போட சொன்னாங்க. ஆனா இப்ப அது அப்படி ஒண்ணு இல்லைன்னு சொல்றாங்க, அது வேற இடத்துல கொண்டு போய் அந்த பணத்தை போட்டாங்க, அல்லது திட்டமிட்டு என்கிட்ட பணத்தை பறிச்சுட்டாங்க, எவிடன்ஸே இல்லாம இப்ப நான் பணம் கொடுத்ததை கேட்கவும் முடியல, ஸ்டேஷனுக்கும் போக முடியல, நான் கேஷா கொடுத்துட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் எல்லாருமே இந்த தேய்பிறை அஷ்டமி, அதாவது ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு, ஆடி 31ஆம் தேதி அன்னைக்கு வரக்கூடிய அந்த அஷ்டமியில மகாலட்சுமி பைரவர்னு சொல்லக்கூடிய ருரு பைரவருக்கு நீங்க ஒரே ஒரு தாமரை மலர்ல ஒரே ஒரு தீபம் ஏற்றி நீங்க வழிபாடு செஞ்சா போதும். இல்லைங்க நான் ஒரு தீபம் ஏத்துறது எனக்கு பழக்கம் இல்லை, நான் 2 தீபம் தான் குறைஞ்சது ஏற்றுவேன், அது நீங்க எத்தனை வேணாலும் ஏற்றி வைக்கலாம். வெள்ளை பஞ்சு திரி போடலாமா சிகப்பு போடலாமான்னா நீங்க வெள்ளையும் போடலாம் சிகப்பும் போடலாம். சிகப்பு நிறமாக திரி இருந்தா இன்னும் அது விசேஷமானது. அப்ப இதை வந்து நீங்க செய்யலாம். இந்த மகாலட்சுமியின் ஆலயத்திலேயே மகாலட்சுமி பைரவருக்கு நான் தீபம் போடணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. அவங்க உங்களுக்கு மகாலட்சுமி ஆலயத்துல எங்கே மகாலட்சுமி பைரவர் இருக்கார், இந்த ருரு பைரவர் இருக்கிறாருங்கிற தகவலை உங்களுக்கு சொல்லுவாங்க. அப்ப நீங்க அங்க வந்து இந்த தீபத்தை போட்டு உங்களோட பிரார்த்தனையை கடவுளின் பாதத்தில் வையுங்கள். கட்டாயமாக இந்த தீப வழிபாடு என்பது உங்களுக்கான வேதனையை, கண்ணீரை, அவமானத்தை, உங்களுடைய பிரச்சனையை, சிக்கலை உறுதியாக தீர்த்து வைக்கும், உடனடியாக தீர்த்து வைக்கும். நீங்க அரசியலில் இருக்கலாம், ஆன்மீகத்தில் இருக்கலாம், கலைத்துறையில் இருக்கலாம், அல்லது நீங்க மாதாந்திர ஊதியத்திற்கு வேலைக்கு செல்பவரா இருக்கலாம், சொந்த தொழில் செய்றவர், வியாபாரம் செய்றவர், அலுவலகம் வைத்து நடத்துபவர், நீங்க யாராக வேணாலும் இருக்கலாம். இல்ல நீங்க வழக்கறிஞரா இருக்கிறீங்க, மருத்துவரா இருக்கிறீங்க, அல்லது நீங்க இன்ஜினியரா இருக்கீங்க, நீங்க எந்த துறையில் வேணாலும் இருங்க. ஆனா நீங்க யாரிடமாவது ஏமாந்துட்டீங்க அல்லது நீங்க எதையாவது இழந்துட்டீங்க, தொலைச்சிட்டீங்கன்னா அது உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த நாள் என்பது உங்களுக்கான விசேஷமாக இறைவன் தந்த நாள். இந்த நாளை சரியாக பயன்படுத்தி மிகப்பெரிய சிக்கலிலிருந்து வெளியில் வந்து விடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு அதற்கான வாய்ப்புகளை தாய் மகாலட்சுமியும் மகாலட்சுமி பைரவரான ருரு பைரவரும் அமைத்து தரட்டும் என்று பிரார்த்தனையை செய்து இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். அந்த நாளில் மகாலட்சுமியின் ஆலயத்தில் ருரு பைரவரின் முன்னிலையில் நடைபெறும் பூஜையில் உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம், உங்களுக்கான பிரச்சனை என்னன்னு வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட்ல நீங்க பதிவிட்டீங்கன்னா அங்கே உங்களுக்காக அர்ச்சனை செய்யப்பட்டு அந்த அர்ச்சனை செய்யப்பட்ட வீடியோ உங்களுக்கு ஒளிபரப்பும் செய்யப்படும். அப்ப அந்த வாய்ப்பையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் என்று கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இது போல பல அரிய வீடியோக்கள், அரிய தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதுல இருக்கக்கூடிய பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள், உறவுக்காரங்க எல்லாருக்குமே நீங்க செய்ய வேண்டிய உதவி அப்படின்னா அது ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இது எல்லாத்துலேயுமே வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி எல்லாருக்குமே நீங்க ஷேர் பண்ணுங்க. பல பேர்த்தோட சிக்கல் நீங்குவதற்கு நீங்க காரணமா இருங்க. நிச்சயமாக மகாலட்சுமியும் மகாலட்சுமியின் அம்சமான ருரு பைரவரும் உங்களுக்கான பிரச்சனையை உடனடியாக தீர்த்து வைப்பார் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.